இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கடலூர் மக்களவை தொகுதியினுடைய தேமுதிக வேட்பாளர் திரு சிவக்கொழுந்து அவர்கள். அவரிடம் அந்த தொகுதி குறித்த பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். முதலில் என்னை வளர்த்து ஆளாக்கி என்னை இந்த தமிழக மக்களுக்கு அறிமுகப்படுத்திய என்னுடைய தலைவருக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன்.
கண்டிப்பாக.
நல்லா இருக்கேன் சார்.
Super sir. So இந்த எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கெலாம் போயிருப்பீங்க. ரொம்ப பெரிய ஒர்க்குக்கு அப்புறம் எலெக்ஷனும் இப்போ முடிஞ்சிருக்கு. இப்போ உங்களுடைய தொகுதி மக்கள் வந்து எப்படி என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க? உங்களுடைய பிரச்சார அனுபவங்கள் எப்படி இருந்தது?
சார், நான் வந்து கேப்டனுக்கு நான் சிறு வயதிலேருந்து மன்றம் துவங்கி கேப்டன் எங்கே பேசினாலும் சிவக்கொழுந்து அப்படி சொல்லும்போது ட்ரௌசர் பட்ட காலத்திலேருந்து என்னோட இருக்கிறான் அப்படின்னு தான் மன்ற காலத்திலேருந்து சொல்லிட்டு இருப்பாருங்க.
ம் ம்
நம்ம கழகம் துவங்கிய பிறகு 2026 பண்ருட்டியில் நான் இருந்தாலும் பண்ருட்டியில் வேறு ஒரு வேட்பாளர் 6ல் வேறு ஒரு வேட்பாளர் அங்கே நிற்கக்கூடிய சூழலில் பக்கத்து தொகுதியில் நெல்லிக்குப்பத்தில் நின்றே ஆக வேண்டும் என்று தலைவர் சொன்னார்.
2006. 2006. ம் ம்
அந்த அறிமுகம் 2011 பண்ருட்டி தொகுதியிலேயே என்னை சட்டமன்ற உறுப்பினராக்கி அவரோடு என்னை சட்டமன்றத்திற்கு கேப்டன் அழைத்து சென்ற அனுபவம்.
ம்
கட்சி துவங்கிய முதல் கட்சிக்கு மாவட்ட செயலாளராக இருப்பதனால் மக்களிடத்திலே நல்ல ஒரு பெயர் இருக்கிறது.
ம்
எந்த நேரத்திலும் வந்து கேப்டன் என்றால் சிவக்கொழுந்து என்று சொல்கின்ற அளவுக்கு, சிவக்கொழுந்து என்றால் அது வந்து கேப்டனுடைய தொண்டன் என்று சொல்கிற அளவுக்கு எனக்கு அங்கே ஒரு பெயரை நான் வளர்த்து வைத்திருக்கிறேன்.
ஓகே.
அதன் அடிப்படையிலே கேப்டன் எங்களை விட்டு மறைந்த பிறகு அந்த சோகத்திலிருந்து நாங்கள் மீள்வதற்குள் இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது.
ம்
நானெல்லாம் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. நான் கடலூர் பாராளுமன்ற வேட்பாளராக நான் என்னை அறிவிக்கப்படுவார்கள் நான் சற்றும் எதிர்பார்க்கல. ஏனென்றால் தலைவரை இழந்த அந்த சோகம் என்னை போன்றவர்களை விட்டு அகழ்வதற்குள் இந்த தேர்தல் வந்தது காரணத்தினால கேப்டன் எப்படி என்னை வளர்த்து ஆளாக்கி என் மீது அன்பு செலுத்தியிருந்தாரோ அந்த அன்பிற்கு துளியும் குறைவில்லாமல் எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எங்களுக்கு அன்னியாக வந்து அன்னையாக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அன்னியார் அவர்கள் என்னை கடலூர் பாராளுமன்ற வேட்பாளராக அறிவித்தார்கள். அதுவே அந்த தொகுதி மக்களுக்கு ஒரு விசுவாசத்திற்கு, ஒரு நம்பிக்கைக்கு அந்த வேட்பாளராக அறிவித்திருக்கிறார் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருந்தது.
ம்
நான் வாக்கு கேட்டு செல்லும் இடமெல்லாம் பெண்கள் வந்து ஆரத்தி எடுத்து மிக மகிழ்ச்சியாக என்னை வரவேற்று, கேப்டனை நாங்கள் நாம் இழந்து விட்டோம், அந்த இடத்திலே வெற்றியை கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை என்று வாயார சொல்லி என்னை வாழ்த்தி அனுப்பியது வெற்றிக்கான முகாந்திரமாகவே நான் கருதுகிறேன்.
உங்களுக்கு எதிர் வேட்பாளர்கள், அதாவது எதிர்கட்சியில் அங்கே உங்களுக்கு எதிராக போட்டியிட்டவர்களை தாண்டி உங்கள் மீதான நம்பிக்கை ஒன்று இருந்ததா மக்களுக்கு அங்கே?
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
ம்
இதற்கு முன்பு இருந்த 5 ஆண்டு கால பாராளுமன்ற எம்பியாக இருந்தவர் திமுகவை சேர்ந்தவர்.
ம்
ஏற்கனவே ஆரணி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் அவர்கள் 2 இடத்திலுமே சரியாக பணி செய்ய முடியாததன் காரணமாகத்தான் ஆரணி தொகுதியை திமுகவும் கடலூர் தொகுதியை காங்கிரஸுமா மாற்றி அறிவித்தாங்க வேட்பாளரை.
ம் ம்
ஆரணி தொகுதி வேட்பாளர் கடலூர் நிற்கும்போது அந்த தொகுதி மக்களே வந்து நம்ம சிவக்கொழுந்து தேமுதிக வேட்பாளரை கேப்டனுடைய விசுவாசியை நம்ம ஏற்றுக்கொண்டால் என்ன என்கின்றது அவர்களாகவே பேசிக்கொள்கின்ற சம்பவங்களை நான் தொகுதி முழுவதும் பார்த்தேன்.
ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மக்கள் உங்கள் பக்கம் இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு உங்களுக்கு.
கண்டிப்பாக இருக்கிறாங்க.
ம்
அதே போல் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேசிய முற்போக்கு திராவிட கூட்டணியில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற எதிர்க்கட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க. அதுமாதிரி அன்னியார் அவர்கள், கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் வந்து 2 நாள் எனக்காக தொடர்ந்து அங்கே பிரச்சாரம் பண்ணார். இதையெல்லாமே எங்களுக்கு மிகப்பெரிய வலுவை உண்டாக்கியது.
ம்
2 நாள் எனக்கு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணாங்க. மக்களிடத்திலே மிகுந்த வரவேற்பு. பெண்கள் மத்தியில் கேப்டனுக்கு என்னை வந்து கேப்டனுடைய உருவத்தில் என்னை பார்த்து தான் வாக்களித்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ம் தொகுதி பிரச்சனைகளாக நீங்கள் அனலைஸ் பண்ணதும் அண்டு அந்த அதுக்கான ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வாக நீங்கள் வச்சிருக்கிறதும் என்ன?
ஏன்னா மிகப்பெரிய வெற்றி பெறுவேன் சார். நான் வந்து கேப்டனை மாதிரி இயல்பானவன் சார்.
ம்
நான் மக்கள்கிட்ட செல்லும்போது நான் சொன்னது பல பிரச்சனைகள் இருக்குது. என்எல்சி பிரச்சனை இருக்குங்க, மீனவர் பிரச்சனை இருக்குது, துறைமுக பிரச்சனை இருக்குது, விக்கிரவாண்டி டு தஞ்சாவூர் சாலை வந்து பல ஆண்டுகளாக கிடப்பில் கிடக்கு, வேலை நடைபெறாமல், அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் இருக்குது. வருகின்ற ரயிலெலாம் வந்து பண்ருட்டி, கடலூர் என்றெல்லாம் நின்று செல்லாமல் எக்ஸ்பிரஸ் எல்லாம் நிற்காமல் இருக்குது, அதெல்லாம் வந்து நிறுத்தணும்னு சொல்கிற கோரிக்கையெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி பல கோரிக்கைகள் இருக்குது.
ம்
அதற்காக கண்டிப்பாக நான் வந்து குரல் கொடுப்பேன். அங்கே குரல் கொடுப்பதில் எந்த விதமான நிர்பந்தமும் தேமுதிகவுக்கு இருக்காது.
ம்
நான் நிச்சயமாக மக்கள் பிரச்சனை குரல் கொடுப்பேன்னு சொல்லி நான் என்னுடைய வாக்கு கொடுத்துருக்கிறேன். அதை தவிர்த்து நான் வெற்றி பெறுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக 6 மாதத்திற்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை வியாபாரிகளை, பொதுமக்களை, இங்கே இருக்கின்ற அனைத்து அண்ணா உழைத்த முன்மோடி எல்லாம் இருக்கிறாங்க, அவர்களை அழைத்து இந்த நேரத்தில் எந்த மாதிரி பிரச்சனையை நாம் வந்து அணுகினா, எந்த கேள்விகளை நம்ம பாராளுமன்றத்தில் நம்ம ஒழித்தால் நம்ம மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் ஆலோசனை செய்து உங்களுக்கு நான் குரல் கொடுப்பேன் என்ற வாக்குறுதியை நான் கொடுத்தேன். அதை மிகப்பெரிய மகிழ்ச்சியாக மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ ஒரு நல்லா செயல்பட்டுருக்கிறீங்க, நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்கிறீங்க, மக்கள் கூட ரொம்ப கனெக்டடாக இருக்கிறதாக சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் முடிவுகள் வர அன்னைக்கு. பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.